ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆ, நான் சாப்பிட்டாச்சு. சின்னதாக ஒரு பாட்டு பாடலாமா? தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே. வித விதைச்சோம் கரு அறுத்தோம் தன்னே நன்னே நானே தானே நானே நன்னே நானே. நெல்லு தூக்கி கட்டடிச்சோம் தன்னே நன்னே நானே தானே நானே நன்னே நானே. ஊருக்குள்ள பெண்கள் எல்லாம் வாங்கடி வாங்க, நம்ம கும்மி அடிச்சு பாட்டு பாட வாங்கடி அம்மா வாங்க. தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே. ஊரோரம் ஆத்துக்குள்ள தண்ணி போகத்தானே, அங்க தண்ணி போகத்தானே, நாமெல்லாம் கொடை ஏந்தி தண்ணி தூக்க போவோம், நாமெல்லாம் குடமேந்தி தண்ணி தூக்க போவோம். தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னை நானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே. தை பிறந்தா வழி பிறக்கும் தன்னே நன்னே நானே தானே நன்னே நானே. நம்ம பெண்கள் எல்லாம் கல்யாணம் தானே நன்னே நானே, நம்ம பெண்களுக்கு கல்யாணம் தானே நன்னே நானே. தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தானே நானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல இருந்து என் மனசில் என்ன பதியுதோ, இப்போ எல்லாம் நான் பாட்டு தயாரிக்கிறதெல்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் கொஞ்சம் நாளாகும், தயாரிக்கிறதுக்கெல்லாம் நாளாகும். இந்த இடத்துல இருந்து மனசில் பட்டதை அப்படியே பாடியிருக்கேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஆ வெள்ளைக்கானை அனுப்பு அழுத்துங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க, அது வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள் சிம்பிள். உங்கள் பொண்ணான கையை எடுத்து அப்படியே அந்த லைக்கில் மட்டும் போடுங்க போதும். அப்புறம் கீழே சப்ஸ்கிரைப்னு வரும், வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையில்ல, அந்த சப்ஸ்கிரைப்பில் மட்டும் கை வைங்க, சரிங்களா? அவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, வெரி சிம்பிளுங்க. ஓகே, பாய்ங்க.